அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை மாதத்தில் இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஜூலை மாதத்தில் மிகவும் வலுவாக நன்மை அதிகமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அவரது நட்பு கிரகமான செவ்வாயும் இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்கிறார். சூரியனும் ஜென்மராசியை விட்டு விலகுவது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். இந்த கிரகநிலைகளை தவிர்த்து மற்ற கிரகநிலைகள் ஒரு நடுநிலையான பலனையே கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ஆனால் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு, பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி, லாபத்தில் வலம் வந்த செவ்வாய் 11ஆம் தேதிக்கு பிறகு விரயத்தில் நுழைவது, இது போன்ற கிரக அமைப்புகள் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாறுதல்கள் என்னவென்று பார்க்கும்போது ஜூலை 7ஆம் தேதி முதல் சுக்கிரன் தனஸ்தானமாகிய 2இல் நுழைகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் முற்பகுதியிலிருந்தே நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் சிறு முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் கிட்டும். 11ஆம் தேதி வரை லாபத்தில் வீற்றிருக்கிறார் செவ்வாய். அதற்கு பிறகு விரயத்தில் நுழைகிறாருங்க. குருவுடன் இணைந்து விரயத்தில் சுக்கிர தனஸ்தானத்தில் சென்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் குரு மங்கள யோகம் உருவாகக்கூடிய வகையில் குருவும் செவ்வாயும் இணைவதால் பல சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சூரியன் 17ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. உஷ்ண கிரகம் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் சற்று ஆரோக்கியம் மற்றும் பணிகளில் திட்டமிடுதல் என்பது நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் அலைச்சலும் ஆரோக்கிய தொல்லையும் முற்பகுதியில சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஜென்மராசியை விட்டு விலகும் போது சில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. வித்யாகாரகரான புதன் வலுவாக இரண்டாம் இடத்தில் பெரும்பாலும் இந்த மாதத்தில் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடத்திற்கு சென்று மீண்டும் வக்ரகதியில் இந்த மாதத்தின் இறுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான புதன் சஞ்சரிக்கிறாருங்க. 20ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். ராசியின் அதிபதி வக்ரம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் வக்ரத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த இரு கிரக நிலைகளின் வக்ரத்தின் காரணமாக சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இந்த தருணம் முழுவதும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இல்லத்தில் அடுத்தடுத்து பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகளை குடும்பத்தில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் முற்பகுதியில் செவ்வாய் லாபஸ்தானத்திலும் பிற்பகுதியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்துல உத்தியோக ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. எனவே மகிழ்ச்சி நிரம்பி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சொந்த தொழில் செய்ய முயற்சி செய்கிறவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு மற்றும் மங்களக்காரரான செவ்வாயும். எனவே இந்த தருணத்துல நல்ல மாறுதல் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இல்லம் சார்ந்த பணிகளில் உண்டு. வித்யாகாரகரான ராசியின் அதிபதியின் அமைப்பு மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். முற்பகுதியில் 20ஆம் தேதி வரை வக்ரம் பெறும் வரை அவருடைய அமைப்பு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் வக்ரம் பெற்று அவரது பகை வீடான கடகராசியில் பெரும்பாலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக இந்த வேளையில் அதிகமாக தேவைப்படுகிறது. இருப்பினும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் மாதத்தின் துவக்கத்தில் வலம் வருவதால் மனக்குழப்பங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல ஆதரவு இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சுப விரயங்கள் காரணமாக மகிழ்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகமும் மிதுனராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்றபடி அனைத்து தருணமும் மிக சிறப்பான நன்மையை வாரி வழங்கக்கூடிய அமைப்பிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும் போது ரெட்டிப்பு நன்மையை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஜூலை மாதத்தில். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு தனஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வருவது வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியத்தில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நல்ல செய்தி அலைபேசி மூலியமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய முயற்சிகள் வெற்றி பெறுவதோடு புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி பெறுவதற்கான சூழல் நிச்சயம் வலுவாக உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் 9ஆம் இடத்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருந்த இந்த வேளையில் ஜூலை மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று வலுவிழந்து காணப்படுகிறாருங்க. இதன் காரணமாக சில ஏமாற்றங்களை தொழில் உத்தியோக ரீதியாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் திட்டமிட்ட பணிகளை முடிக்க முடியாமல் இழுபறி நிலைக்கு செல்படுவதற்கான சூழல் அதிகமாக உள்ளது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே எந்த பணியாக இருந்தாலும் அதில் தொய்வு ஏற்படாத வகையில் சற்று உத்வேகத்துடனும் உற்சாகத்துடனும் மேற்கொண்டால் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இல்லை என்றால் சனியின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடங்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் என அனைத்து பணிகளிலுமே சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த பணியிலும் நிச்சயமாக ஈடுபடக்கூடாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஜூலை மாதத்தில் பார்க்கப்படுவது நிச்சயமாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி வக்ரமும் ராசியின் அதிபதி 20ஆம் தேதியிலிருந்து வக்ரம் பெறுவதும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிக கவனம் எந்த பணியை மேற்கொண்டாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தெய்வீக வழிபாடு மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.